Hi hello guys, welcome back to Batty Boys. Right, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்களோட Batty Boys YouTube channel சார்பாக. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இன்றைக்கு என்ன விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த இருக்கிற தொழிலாளர் தினத்தில் வரலாறு என்ன, இந்த தொழிலாளர் தினம், இந்த சுதந்திரம் எங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு என்ற விஷயங்களை பற்றி தான் நாங்கள் இதில் வந்து பார்க்க போகிறோம். அதோட ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ், எங்களோட புலம்பெயர் தமிழர்கள் அனுப்புகிற காசுனால எங்களுக்கு என்ன லாபம் இருக்குது, அது எப்படி கஷ்டப்பட்டாங்களுக்கு போய் சேருது, அதே போல் எங்களோட புலம்பெயர் தமிழர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க என்ற விஷயங்களையும் இந்த வீடியோ ஊடாக பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மே மாதம் முதலாம் தேதின்னு சொன்னால் தொழிலாளர் தினம் என்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பார்க்கலாம், ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸில் பார்க்கலாம், நியூஸில் கூட பார்க்கலாம். எல்லாருமே வந்து ஸ்டேட்டஸ் வந்து போட்டிருப்பாங்க. ரைட், இந்த இருக்கிற மே தினம், இந்த இருக்கிற மே ஃபர்ஸ்ட் எப்படி தொழிலாளர் தினமாக உருவாக்கப்பட்டது என்றது தான் இப்போ நான் உங்களுக்கு விரிவாக சொல்ல போகிறேன். அது எப்படி உருவாயிச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி மட்டும் ஒரு போராட்டம் ஒன்று நடந்துச்சு. அந்த போராட்டம் நடந்த இடம்தான் ஹெய் மார்க்கெட் கலவரம் என்று சொல்லி அதை வந்து சொல்கிறாங்க. இந்த கலவரம் வந்து எங்கே நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்களே, நம்மட அமெரிக்கால தான் முதல் முதலாக இந்த கலவரம் வந்து நடந்துச்சு. இந்த கலவரத்தில் பங்கு கொண்டவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மட தொழிலாளர்கள் தான். கஷ்டப்பட்டு நாள் சம்பளத்துக்காக மாத சம்பளத்துக்காக வேலை செய்கிறவங்க இந்த இருக்கிற கலவரத்தில் வந்து கலந்து கொண்டாங்க. ரைட், இந்த இருக்கிற கலவரத்தில் வந்து கலந்து கொண்ட பிறகு இந்த கலவரம் நடந்து கொண்டிருக்கிற டைம், அதாவது அந்த கூட்டத்தில் ஒருவர் எழும்பி மைக்கை பிடிச்சி கதைச்சு கொண்டிருந்தீர். அதாவது அவங்களோட பிரச்சனைகள் என்னென்ன விஷயங்கள், இந்த தொழிலாளர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன தேவை, என்னென்ன உரிமைகள் வேண்டும் என்ற வந்து ஒரு ஆள் மைக்கை பிடிச்சி காய்ச்சி கொண்டிருந்தேன். இப்படி காய்ச்சி கொண்டிருக்கக்குள்ள உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு இடத்துல வந்து ஒரு மீட்டிங் நடக்குதுன்னு சொன்னால் அங்கே வந்து நிச்சயமாக போலீஸ் கார்டு வந்து போடுவாங்கன்னு. அதே போல் வந்து இந்த இருக்கிற ஹெய் மார்க்கெட் இந்த இடத்துல, அதாவது அமெரிக்காவில் இந்த இடத்துல போலீஸ் கார்டு வந்து போட்டிருந்தாங்க. அப்போ இப்படி போலீஸ் கார்டு வந்து போட்டிருந்தனால இந்த கலவரம், இந்த போராட்டம் நடந்த இடத்துல ஒருவர் யாருன்றே தெரியாத ஒரு மர்ம நபர், அவர் என்ன செஞ்சிருக்கார், இந்த இருக்கிற போலீஸுக்கு குண்டை வந்து எறிஞ்சிருக்கார். ரைட், அப்ப போலீஸ் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மக்கள் அந்த கலவரத்தில் கலந்து கொண்ட மக்கள் இருக்கிறாங்க தானே, அவங்க மேலே வந்து எந்த விதமான இரக்கமும் பார்க்காம அவ்வளோ பேரையும் சுட்டு தள்ளிட்டாங்க. அதில் ஒரு கொஞ்சம் பேரை வந்து பிடிச்சி தூக்கு வந்து போட்டுட்டாங்க. இதுதான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரை இந்த கலவரம் வந்து நடந்தது. இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாத ஆட்களுக்கு இது தெரியணும் என்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் செய்கிறேன். ரைட், அப்போ இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சு. நிறைய பேர், நிறைய தொழிலாளர்கள் இதில் வந்து இறந்தாங்க. உண்மையை சொல்லணுமெண்டா நம்மளோட உறவுகளாக இருப்பாங்கன்னு உண்மையாகவே வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க நீங்கள். அந்த விஷயத்துக்கு நான் வந்து திரும்பி வருகிற வாரன். இந்த ஹெய் மார்க்கெட் கலவரம் இப்படி ஒரு பிரச்சனை நடந்து அவங்க அதில் வந்து உயிரை வந்து விட்டனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற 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 நாடுகளுக்கெல்லாம் இந்த பிரச்சனை வந்து போச்சு. இந்த பிரச்சனை போனனால தான் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் மே ஃபர்ஸ்ட்டை வந்து தொழிலாளர் தினமாக வந்து ஒரு லீகலாக வந்து கொண்டு வந்தாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலாளர் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணித்தியாலங்கள் வேலை செய்கிறாங்க. அடுத்து வந்து அவங்களோட வேலைக்கு வந்து எந்த விதமான பாதுகாப்போ இபிஎஃப்ஓ இடிஎஃப்ஓ அவங்களுக்கு ஒரு மதிப்போ மரியாதையோ எதுவுமே இல்லை. இந்த பிரச்சனைக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணித்தியாலம் வேலையும் மாற்றி அவங்களுடைய சேலரியும் வந்து கூட்டி கொடுத்து அதே போல் அவங்களோட எல்லா விஷயங்களையும் அவங்களோட பாதுகாப்பையும் வந்து மேம்படுத்தி விட்டுருக்காங்க. இபிஎஃப் இடிஎஃப்ஐயும் இவங்க வந்து கொடுக்குறாங்க. அப்போ இந்த மே தினம் தொழிலாளர் தினத்துக்கு யாரு காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெய் மார்க்கெட் என்ற இடத்துல நடந்த இந்த கலவரத்தில் எங்களுக்காக உயிர் தியாகம் செய்த அந்த தொழிலாளர்கள் தான் நாங்கள் இப்போ நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு தொழிலை வந்து செஞ்சு கொண்டு மாதம் சம்பளம் எடுத்துக்கொண்டு நாள் சம்பளங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறதுக்கு நிம்மதியாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க தான். இந்த நேரத்தில் அவங்களுக்காக ஒரு ஐந்து நிமிட மௌன அஞ்சலியும் செய்துவிட்டு அடுத்த கட்டத்துக்கு போவோம். ரைட், உண்மையாகவே அவங்களுக்கு நிறைய குடும்பங்கள் இருந்திருக்கும். அவர்களும் ஒரு கஷ்டப்பட்டவர்களாக தான் இருந்திருப்பார்கள். வேலைக்கு போகிறோம் என்றால் எங்களுடைய குடும்பங்களில் இருக்கிற கஷ்டங்களை நாங்கள் பார்த்து தான் இந்த வேலைக்கு போகிறோம். என்ன எங்களோட குடும்பங்களை வந்து இன்னும் மேம்படுத்தணும், வீடு கட்டணும், எங்களுடைய கடன்களை கட்டி முடிக்கணும் என்றதுக்காகத்தான் அந்த வேலைக்கு போனோம். அதே போல் இப்படி ஒரு கலவரத்தில் அவங்க இறந்திருக்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு ஐந்து நிமிட மௌன அஞ்சலியும் நாங்கள் செலுத்தினோம். இதுக்கு பிறகு வந்து பார்க்க என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இந்த வெளிநாட்டில் இருந்து கஷ்டப்பட்டு உழைத்து இந்த ஹெல்பிங் யூடியூபர்ஸுக்காக காசு அனுப்புகிற எங்களுடைய உறவுகளே, உங்களுக்குரிய பதிவு தான் இந்த பதிவு. அதாவது என்ன சொல்லலாம், நிறைய பேர் உங்களை வந்து தூற்றினாலும், நிறைய பேர் உங்களுக்கு ஏசினாலும், நிறைய பேர் உங்களை கோவப்படுத்தினாலும் உங்களுக்கு சில சில வார்த்தைகளை நான் எனது பக்கமாக இருந்து பேசுவதற்கு விரும்புகிறேன். என்னென்றால், நீங்க மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து பனி வெயில் சொந்தங்கள் எல்லாத்தையும் விட்டு என மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து நமது நாட்டு மக்களுக்காக, உங்களுடைய ஊருக்காக, உங்களுடைய சொந்த மண்ணுக்காக காசு அனுப்புறீங்க. இந்த காசை யூடியூபர் ஆகிய நாங்கள் என்ன போல சிலர் கொண்டு போய் உதவி செய்கிறாங்க. இதனால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையாகவே கஷ்டப்படுகிறார்கள், சாப்பாடு இல்லை, கால் உடைந்து போய் உட அந்த எஸ்கே என்னோட வீடியோவில் கூட பார்த்தேன், ஒரு ஒரு சின்ன ஒரு பொடி எனக்கு உடம்பு ஃபுல்லாக வருத்தம், புண், இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் யூடியூப்பால் வந்து நாங்கள் வந்து வெளியே கொண்டு வரோம். அதை பார்த்து நீங்கள் உதவி செய்கிறீங்க. இதனால அவங்களோட லைஃப் வந்து மாறுது. ஆனால் இதுக்கு வந்து யார் கிரெடிட் தருவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நிச்சயமாக அந்த ஏழை மக்கள்ற சந்தோஷம், அந்த ஏழை மக்கள்ற பிரார்த்தனை உங்களை ஒருபோதும் கைவிடாது. இதை வந்து நீங்கள் ஒரு நாளும் மறக்காதீங்க. உதவி செய்கிறவன் உதவி செஞ்சுட்டு இவ்வளோ கதைகளை நாங்கள் வாங்கி கொண்டிருக்கோமே, உதவிகளை கொடுத்துட்டு காசை கொடுத்துட்டு எங்களுடைய மக்களை மக்களுடைய கஷ்டங்களை வந்து தீர்க்கணும்னு சொல்லி நாங்கள் போட்ட காசு இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு இவ்வளோ கதைகள் நாங்கள் வாங்கத்தானே வேணும்னு நிறைய பேர் வந்து மனம் உடைஞ்சு போயிட்டீங்க இந்த ஹெல்பிங் யூடியூபர்ஸுக்கு காசு அனுப்பி. ரைட், நீங்கள் மனசு உடைஞ்சு போகாதீங்க. எப்பவும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மரம் ஒன்று இருக்குன்னு சொன்னால் அந்த மரத்தில் பழம் இருந்தால் மட்டும்தான் கல் எடுத்து எறிவாங்க, இல்லாட்டி காய் இருந்தால் மட்டும்தான் கல் எடுத்து எறிவாங்க. காய்க்கிற மரத்துக்கு தான் கல் எறிபடும். சும்மா இருக்கிற மரத்துக்கு எவனும் போக போகிறதும் இல்லை, எவனும் கல்லால் எறிய போகிறதும் இல்லை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்களும் உதவி செய்கிறனால தான் உங்களை பற்றியும் கூடாமல் கதைக்கிறாங்க. அதாவது எஸ்கே அண்ணாவோட சில பேர் வந்து சேர்த்து வச்சு கதைக்கிறாங்க. ரைட், நீங்கள் களவெடுத்து அனுப்புறீங்க, எஸ்கே அண்ணா களவெடுக்கார், அவர் களவெடுக்கார், இவர் களவெடுக்கார், நீ ஏன் கட்டாயம் அனுப்பணும் என்ற இந்த தேவையில்லாத கதையெல்லாம் வந்தது காரணம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் நினைச்சு கொள்ளுங்க, உங்களுக்கு இப்போ வார இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்காது. நிச்சயமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விலங்கும் கடவுள் வந்து பதில் கொடுத்துட்டேனே, கடவுள் பதில் கொடுத்துட்டே எது உண்மை எது பொய் என்றது வந்துட்டு எங்களுடைய மக்களில் வந்து ஒரு சில பேர் வந்து பொறாமை பிடித்த நரிகளும், சில பேர் வந்து சந்தோஷமாக எங்களை ஏற்றுக்கொள்கிற மனிதர்களும் இருக்கு, இந்த உலகத்தில் இருக்கு. இல்லைன்னு சொல்லி நாங்கள் சொல்ல இயலாது. இப்போ உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், திரைப்படத்தில் வந்து நாங்கள் என்னத்தை பார்க்குறோம், இப்போ விஜய் என்றவர் இருந்தா இருக்கிறார், அஜித் என்றவர் இருந்தா இருக்கிறார். விஜய்க்கு நிறைய ஒரு ஃபேன்ஸ் இருக்கும், அஜித்துக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்கும். என்ன அப்போ விஜய் ரசிகன் வந்து அஜித் ஃபேனை வந்து நோண்டியாக்குவான், அஜித் ரசிகன் வந்து விஜய் ஃபேனை வந்து நோண்டியாக்குவான். இப்படியே மாறி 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 நோண்டியாக்கி கொண்டே இருப்பாங்க. ஆனால் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு பேரும் வந்து வளர்ந்து கொண்டே போவாங்க.
ஒரு படம் நடித்து அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜய் போய் அஜித்தை விட்டு போய், அஜித் போயிட்டு விஜயை விட்டு போய், ரெண்டு பேரும் போயிட்டு ஒன்றா இருந்து ஒரே தட்டில் சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் அவங்களுக்கு அடிப்படிப்பட்டு கொண்டிருக்கோம். இன்னொருத்தன் வளர்ச்சியை பற்றி பொறாமைப்படுறது உண்மையாகவே கூடாது. அப்படி பொறாமைப்படுற எவனாலையும் சாதிக்கவே இயலாது. நான் இந்த வசனத்தை அடித்து சொல்கிறேன். இன்னொருத்தன் நல்லா இருக்கிறான், கார் வாங்கியிருக்கிறான், நன்றாக வீடு கட்டியிருக்கிறான், சந்தோஷமாக அவனோட வாழ்க்கையை கொண்டு நடத்துகிறான்னு சொல்லி நீங்கள் யாராவது பொறாமைப்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்லாவே இருக்காது. அதை வந்து முடிஞ்சளவு மாற்றிக்கொள்ளுங்க. அடுத்தது இந்த பேட் காமெண்ட்ஸ் அடிக்கிறார்களே, உங்களுக்கு நான் கதைச்சி பிரயோசனம் இல்லை. ஆனால் எனக்கு நீங்கள் பேட் காமெண்ட்ஸ் அடிக்கிறத நான் welcome பண்ணுவேன். கட்டாயம் எனக்கு பேட் காமெண்ட்ஸ் அடிங்கன்னு. நீங்கள் அடிக்க அடிக்க அடிக்கிறது தான் எனக்கு இன்னும் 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 வீடியோ செய்யணும், இன்னும் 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 மோட்டிவேட் ஆகிற காரணமும் அதுதான். அதால் நீங்கள் பண்ணி கொண்டே இருங்க. அடுத்தது இந்த வெளிநாட்டில் இருந்து உதவி செய்கிற இந்த உறவுகளுக்கு நான் ஒரு நன்றி சொல்லணும். அது எப்படி சொல்கிறோன்னு சொல்லி எனக்கு தெரியலை. உண்மையாகவே சின்ன வயசில் வந்து நீங்கள் உங்களுடைய நாட்டை விட்டு, உங்களுடைய உறவுகளை விட்டு, கணவரை விட்டு, மனைவியை விட்டு நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் ஒரு கனவை நோக்கிய ஒரு பயணத்தில் நீங்கள் வந்து போயிருப்பீங்க. வெளிநாட்டுக்கு போய் எந்த விதமான ஒரு உதவியும் இல்லாமல் ஒவ்வொரு கடையாக ஏறி ஒவ்வொரு பேர்ட்டையும் போய் உங்களுடைய கஷ்டங்களை இன்னொரு ஆக்கள்கிட்ட காட்டிக்கொள்ள இயலாமலும், வெக்கத்தை விட்டு அழ முடியாமலும் நிறைய கஷ்டங்கள் பட்டு இந்த வெளிநாட்டில் இருக்கிற ஒரு வேலையை வந்து நீங்கள் முதலாவது தடவையாக எடுத்து அதை உழைச்சி பனி, வெயில், மழை என்று சொல்லி அந்த டைம் பார்க்காம ஒரு வேலை வந்து செஞ்சு முடிய அடுத்த வேலையை வந்து போய் அதுக்கு பிறகு அடுத்த வேலை போய். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கிற கனடாவில், அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டாக வந்து ஒரு காஃபி ஷாப்பில் வந்து வேலை செய்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொமினோஸில் வேலை செய்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊபர் வந்து ஓடுறார் காரில். ரைட். அப்போ இப்படி நாலஞ்சு வேலைகள் செய்து கஷ்டப்பட்டு தான் இந்த காசுகளை எங்களுக்காக அனுப்புறீங்க. உங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. உங்கள் நீங்கள் நினைக்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த காசால் அந்த ஏழையின் மனசு வந்து சந்தோஷப்படுதுன்னு சொன்னால் அந்த பிளெஸிங் வந்து கடவுள் உங்களுக்கு தருவீர் என்ற நம்பிக்கை நிமித்தம்தான் நீங்கள் இதை வந்து அனுப்புகிற காரணம். நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கை வந்து கைவிட்டு போகவே போகாது. பைபிள் ஒரு வசனம் ஒன்று இருக்கு, ஏழைகளுக்கு உதவி செய்கிறவன், அதாவது ஏழைக்கு கடன் கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லி ஒரு வசனம் ஒன்று இருக்கு. அதே போல நீங்க கஷ்டப்பட்டவங்களுக்கு வந்து நீங்க இறங்கி ஒரு உதவி செய்யக்குள்ள உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பிஸ்னஸ் எல்லாமே வந்து ரெட்டிப்புக்கு ரெட்டிப்பாக வந்து ஆசீர்வாதம் கட்டாயம் வரும். இதை வந்து உணர்ந்தாக்கள் நிறைய பேர் இருப்பீங்க. நிச்சயமாக இந்த இன்னும் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லணும். ஒரு பணக்காரன் வந்து உதவி செய்யவே மாட்டான்.
அதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணியே தான் ஆகணும். ஒரு கோடீஸ்வரன் வந்து ஒருத்தனுக்கு வந்து பார்த்து இரக்கப்பட்டு உதவி செய்யவே மாட்டான். ஏனெண்டா ஒரு ஏழைக்கு தான் தெரியும் இன்னொரு ஏழையிட கஷ்டம், ஒரு ஏழைக்கு தான் தெரியும் இன்னொருத்தண்ட பசியின் வேதனையை, ஒரு ஏழைக்கு தான் தெரியும் ஒவ்வொரு பிரச்சனையும் அவன் படுற கஷ்டங்கள் எல்லாமே அவனுக்கு தான் தெரியும். அப்போ இந்த காசு அனுப்புகிற ஆட்களை வந்து நான் பணக்காரன்னு சொல்லி விரும்ப சொல்ல விரும்பலை. ஆனால் இப்போ நீங்கள் நல்லா இருக்கிறீங்க என்னத்தினால? உங்களுடைய மனசுல இருக்கிற நல்ல எண்ணங்களால கடவுள் உங்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். இதுதான் உண்மை. நீங்க பிறந்தவுடன் பணக்காரனாக பிறக்கல, உங்களோட மனசுல ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு எண்ணம் இருந்தனால இப்ப நீங்க நல்லா இருக்கிறீங்க. நல்லா இருக்கிறனால இவங்களுடைய கஷ்டங்களை நீங்க இப்ப பார்க்கக்குள்ள உங்களுக்கு கவலையா இருக்கு, அதன் மூலமா உதவி செய்றீங்க. அதுக்கு கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு பதில் அளிப்பார், உங்களை கைவிட மாட்டார். கடவுளை நம்பின எவனுமே வந்து நாசமா போனதா சரித்திரம் இல்லை. இதுவும் அடுத்த ஒரு என்னுடைய வார்த்தை. அதாவது கடவுள் என்று சொல்லி யாரும் இருந்தா அவங்க வந்து நாசமா போறதாக சரித்திரம் இல்லை. நிச்சயம் எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்குரிய அந்த கிஃப்ட் இருக்குது தானே, அந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு ரெட்டிப்பா வந்து கிடைக்கும் நிச்சயமா. எனக்கு வந்து சொல்ல போனால் இந்த வீடியோவில் இந்த கால் இல்லை என்று சொல்லி ஒரு அம்மா வந்து நான் வீடியோவில் போட்டிருந்தேன். அப்போ கனடா நாட்டில இருந்து ஒரு அண்ணன் வந்து பார்த்து காசு அனுப்பியிருந்தேன், இந்த காலை வாங்கி கொடுங்கன்னு. இப்படி நிறைய விஷயங்கள் நானும் வீடியோ போடுறதுனால இந்த வீடியோ உண்மையாக இருக்கா, உண்மையான கஷ்டங்கள் இருக்கான்னு சொல்லி பார்த்து நிறைய பேர் வந்து என் மூலமாகவும் உதவி செய்கிறாங்க. உண்மையாக நானும் இந்த லைஃப்பில் உணர்ந்த விஷயம் என்னென்னு சொன்னால், இல்லாதவங்களுக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கக்குள்ள உண்மையாக நாங்கள் ரெட்டிப்பாக வந்து ஆசீர்வதிக்கப்படுவோம். இதை வந்து எந்த காரணத்தினாலும் எந்த ஒரு கதையினாலும் இதை வந்து மறுக்கவே இயலாது. அதே போல் இந்த ஹெல்ப் பண்ணாதீங்க, ஹெல்ப் பண்ண தேவையில்ல, இந்த கஷ்டப்பட்டாக்களை வீடியோ போட்டு நீங்கள் உழைக்கிறீங்க என்று சொல்லி சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஒரு சிம்பிளாக ஒரு கொமெண்ட் அடிச்சிட்டு போகிறீங்க. ஆனால் இந்த வீடியோவில் இந்த கொமெண்ட் வந்து உண்மையாகவே உதவி செய்கிறவங்களையும் தாக்குது, உண்மையாகவே ஹெல்பிங் வீடியோ செய்கிறவங்களையும் தாக்குது. அவங்க எல்லாருமே இந்த ஹெல்ப் பண்ணுற இந்த வீடியோலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. எந்த ஒரு போராட்டமாக என்றும் சொல்லலாம். திரும்ப நீங்கள் செஞ்ச வேலையை திரும்பி செய்யுங்க. நீங்கள் களவெடுக்கலானே, நீங்கள் காசு களவெடுக்கலை, உண்மையை தான் செஞ்சீங்க. அப்போ நீங்கள் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்னத்துக்காக திரும்பி செய்யுங்க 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 என்று சொல்லி சொல்ல வாரேன்னு சொன்னால், உங்களுக்கு அந்த ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குண்ணே, உங்களுக்கு ஒரு இனங்காண்ற ஒரு டேலண்ட் இருக்குது, ஒரு கஷ்டப்பட்டாக்களை தேடி போகிற ஒரு டேலண்ட் இருக்குது. நீங்கள் நிறைய பேர வாழ்க்கையை மாற்றிருக்கீங்க, மறைமுகமாகவே நிறைய பேர வாழ்க்கையை வந்து மாற்றிருக்கீங்கண்ணே. வீடியோ மூலமாக காசு கொடுத்துருக்கலாம், வீடியோ எடுக்காமலும் காசு கொடுத்துருக்கலாம்ண்ணே. அப்போ நிறைய பேருக்கு வந்து நீங்கள் மாதம் மாதமெல்லாம் காசு கொடுத்துருக்கீங்க. அப்போ இந்த ஹெல்பிங் வீடியோவை கட்டாயம் நிறுத்த வேணாம், ஏதோ ஒரு வகையில் செஞ்சுட்டு போங்க.
பிரச்சனைன்றது எப்படியும் வரும். இதே டாபிக் தான் போன வீடியோவில் காய்ச்ச மாதிரி. அதே போல் அந்த பிரச்சனை வந்து நம்ம வந்து சர்வை பண்ணணும், அவ்வளோதான் விஷயம். அடுத்தது கிருஷ்ணா அண்ணாக்கும் இந்த இடத்துல வந்து நன்றியை தெரிவித்து கொண்டு அவருக்கும் இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை வந்து கிருஷ்ணா அண்ணாக்கு வந்து தெரிவித்து கொண்டு அப்படியே வந்து இப்போ இந்த நாட்டு நடப்புகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மட இந்த இது இருக்குண்ணே கேம்பஸில் வந்து ஒரு பொடியனை வந்து ரேகிங் என்ற பேரில் வந்து அவனோட ஷோர்ட்ஸை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. அவன் போயிட்டு தற்கொலை வந்து செஞ்சிட்டான். உண்மையாகவே அந்த பொடியண்ட அம்மா அப்பா அந்த குடும்பம் அந்த ஃபேமிலி அவங்க அந்த எவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போட அந்த பொடியனை வந்து படிப்பிச்சு அந்த யூனிவர்சிட்டிக்கு அந்த கேம்பஸுக்கு வந்து அனுப்பியிருப்பாங்க. உண்மையாக அந்த பொடியனை மனநிலை அந்த டைமில் எப்படி இருந்துச்சு இருந்திருக்கும்னு சொல்லி எனக்கு சொல்ல தெரியாது. அது சரியா பிள்ளையான்னு சொல்ல தெரியாது. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் நிச்சயம் ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளுங்க. உங்களுக்கு எதுவும் டிப்ரெஷன்னு சொன்னால், உங்களுக்கு எதுவும் மனசில் கவலைன்னு சொன்னால் தற்கொலை வந்து ஒரு தீர்வு இல்லை. அதை மட்டும் ஒரு இதாக எடுத்துக்கொள்ளாதீங்க. இதில் வந்து ஒரு பாடமாக சொல்லித்தாரேன். நிறைய பேர் வந்து டிப்ரெஷனோட லைஃப்பில் இருப்பீங்க, நிறைய பேர் வந்து சேடாக இருப்பீங்க, நிறைய பேர் இனி வாழ்க்கையை முடிஞ்சு நாங்கள் இருக்கிற விட செத்து போயிடலாம், நாங்கள் என்னத்துக்கு உயிர் வாழணும் என்று சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு முடிவு தற்கொலை என்று இல்லை. நாங்கள் ஒரு இடத்துல அவமானப்பட்டுட்டோம்னா அதுக்கு நாங்கள் தற்கொலை பண்ணணும்னு இல்லை. இது ஒரு ஃப்ரீ அட்வைஸ் மாதிரியும் எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய பேர் உண்மையாகவே கவலையாக சேடாக என்ன எந்த விஷயம் நமக்கு வந்து இருந்தாலும் ஒரு ஒரு சேட் உண்டு அவங்களோட லைஃப்பில் இருக்கும். அதனால் மிகவும் கவனம். அப்போ கட்டாயம் தற்கொலைன்றது தீர்வு இல்லை. உண்மையாகவே அந்த பொடியனுக்காகவும் நான் மிகவும் கவலைப்படுறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து ஒரு கேம்பஸுக்கு போய் ஒரு கோல்டு உண்டு, அதாவது உங்களுடைய அந்த அந்த பொடியண்ட லெக்கு வந்து முன்னுக்கு வந்து இருக்கக்குள்ளே அந்த லெக்கை அடையாமல் அம்மா அப்பா பற்றி யோசிக்காமல் நீங்கள் தற்கொலை பண்ணிட்டீங்க. உண்மையாக ஒரு கவலையாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கடா, இனி வந்து இதை வந்து ஒரு ஒரு ரோல் மாடல் எடுத்துருவாங்க. இந்த லவ்வுக்காக வந்து உயிரை விடுற மாதிரி இந்த கேம்பஸில் போயிட்டு போய் ரேகிங் செஞ்சால் தற்கொலை பண்ண விஷயம் முடிஞ்சுன்னு ரோல் மாடல் எடுத்துடக்கூடாது. இதை ஒரு முன் உதாரணமாக இதை வந்து எடுத்துடக்கூடாதுன்றதுக்காகவும் இந்த பதிவு வந்து நான் சொல்கிறேன். மிகவும் கவனமாக இருங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். உண்மையாகவே நீங்கள் டிப்ரெஷனில் இருக்கலாம், உங்களுக்கும் டிப்ரெஷன் இருக்குதான். நிறைய பாடங்கள் படிக்கணும், நிறைய கிளாஸுக்கு போகணும், நிறைய எக்ஸாமை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். இனி அந்த எக்ஸாமில் குறைய மார்க்ஸ் எடுத்துட்டா வீட்டை எச்சு விழும், இப்படியான பிரச்சனை நிறைய இருக்குது. அப்போ உங்களுக்கும் டிப்ரெஷன் இருக்குதான். வேலை செய்கிறாங்களுக்கு டிப்ரெஷன் இருக்குன்றதுக்காக நான் சொல்லலை, உங்களுக்கும் டிப்ரெஷன் இருக்குது. எல்லாரும் மனிதர்கள், எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க, தற்கொலை என்றது தீர்வு இல்லை. எல்லா பிரச்சனையும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை ஒரு கொஞ்ச காலங்களில் ஒரு கொஞ்ச நேரங்களில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும். ரைட்? இப்போ இப்படி தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. இப்போ ஒரு பூட்டை எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த பூட்டை வந்து உடைக்கலான்னு சொல்லி தீர்வு இருக்கா? இல்லை, அந்த பூட்டை வந்து உடைக்கலாம். ரைட்? அப்படி வந்து ஏதோ ஒரு விதத்தில் காலம் சென்றாலும் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உங்களுக்கு அது சக்ஸஸாக வரும். இது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்கிற ஒரு அறிவுரை, அதாவது என் பக்கமாக இருந்து சொல்கிறது. அதே போல் இந்த ஏஎல் ஏஎல்ல வந்து ஃபெயில் அடைஞ்சிட்டீங்க, இனி லைஃப் இல்லை, வாழ்க்கை இல்லை, இனி வந்து ஒரு இடத்தையும் போயிடாது, இனி நான் என்ன செய்ய போகிறேன், ஏஎல்ல வந்து நாங்கள் கோட்டை விட்டுட்டோமே என்று சொல்லி நினச்சி அளவேணாம். ரைட்? எல்லாருக்குமே எல்லா விஷயமும் கிடைக்க போகிறதும் இல்லை, எல்லாருக்குமே எல்லா விஷயமும் கிடைக்கிறதும் இல்லை. உண்மையாகவே படிப்பறிவு படிக்கிறதுக்குன்னு சொல்லி அறிவு இருக்கிறவனால மட்டும்தான் படிக்க இயலும். அதுக்காக படிப்பு தான் வாழ்க்கை என்றும் இல்லை. ரைட்? படிப்பை தாண்டி நிறைய விஷயங்கள் மூலமாக வந்து நாங்கள் எங்களோட வாழ்க்கையை வந்து முன்னேற்றி கொண்டு போகலாம். மனசில் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்கிறேன், அதாவது ஏஎல் ஃபெயிலான ஒரு மாணவனுக்காக நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் டிப்ரெஷன் ஆகிறாதீங்க. நான் ஏஎல் ஃபெயில் ஆகிட்டேனே, அடுத்த கட்டத்துக்கு என்னால் கடந்து போக முடியலையே என்று நீங்கள் டிப்ரெஷன் ஆகாதீங்க. நீங்கள் பாருங்கள் உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்குது, எப்படி அந்த திறமையை வளர்க்கலாம் என்றதை பார்த்து உங்களோட அம்மா அப்பாவோட வந்து நீங்கள் ஓப்பனாக வந்து கதைங்க. எனக்கு இப்படி இப்படி திறமை இருக்குது, நான் இந்த இந்த விஷயங்கள் வந்து செய்வேன், எனக்கு இது இது ஆசை, இல்லாட்டி இப்படி ஒரு கோர்ஸை நான் செய்ய போகிறேன், இல்லாட்டி எனக்கு இந்த வேலையில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஸோ வந்து அந்த வேலையை நான் போய் பழக போகிறேன், இல்லாட்டி எனக்கு ஒரு வெளிநாட்டுக்கு போக வேண்டிய ஒரு ஒரு ஆசை இருக்குது, இல்லை அப்போ ஒரு வெளிநாட்டுக்கு நான் போகிறதுக்கு ஒரு ட்ரை பண்ணுறேன் இப்படின்னு சொல்லி உங்களோட அம்மா அப்பாட்ட வந்து நீங்கள் உண்மையாகவே மனசை விட்டு நீங்கள் கதைக்கணும். உங்களோட அம்மா அப்பா வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்டாக வந்து நீங்கள் பார்க்கணும். உங்களோட அம்மா அப்பா பார்த்து நீங்கள் பயப்படத்தான் வேணும். இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் உங்களோட அம்மா அப்பாட்ட நீங்கள் சொல்லணும். உங்களோட அம்மா அப்பாட்ட சொல்கிறதுக்கு உங்களுக்கு அந்த சூழ்நிலை இல்லாட்டி உங்களோட குடும்பங்களுக்குள்ளே இருப்பாங்கண்ணே, அம்மம்மா இருப்பாங்க, அப்பப்பா இருப்பாங்க, பெரியப்பா இருப்பாங்க, சித்தப்பா இருப்பாங்க. அப்படியான ஆட்கள்கிட்ட உங்களோட மனசில் இருக்கிற வேதனையை, உங்களோட மனசில் என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிடணும். உங்களோட மனசுக்குள்ளே நீங்கள் அதை வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது டிப்ரெஷன் ஆகிடும். ரைட்? நீங்கள் வாழ பிறந்த நீங்கள், இந்த உலகத்தை ஆள பிறந்த நீங்கள். அதனால் நீங்கள் எதுக்கும் தயங்கையும் கூடாது, பயப்படையும் கூடாது. நீங்கள் வந்து கெத்தாக இருக்கணும். விளங்கிட்டா? உங்களுக்கு படிப்பு சைடு வந்து நல்லா போகுதுன்னு சொன்னால் கட்டாயம் படிங்க. பிஹெச்டி மட்டும் முடிங்க, படிங்க, நல்ல லெவலுக்கு வாங்க. படிப்பு உங்களுக்கு போக முடியலையா, ட்ரை பண்ணி பண்ணீங்க, ஆனால் உங்களால் இயலாதா, திரும்பி படிக்க போகிறீங்களா, செகண்ட் சை எடுக்கிறதுக்கு விருப்பமாண்டா செகண்ட் சை எடுங்க. அதுவும் எந்த விதமான புள்ளையும் இல்லை. செகண்ட் சை எடுத்து, ஏன்னாண்டா இப்படி தான் எல்லாரோட லைஃப்லேயும் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் அட்டனே வந்து எல்லாருக்குமே வந்து கிடைச்சிடாதுனே. அதே போல் வந்து செகண்ட் சை வந்து நீங்கள் எழுதுனா கூட நீங்கள் விட்டதை வந்து நீங்கள் பிடிக்கலாம். ரைட்? அப்போ படித்தவங்களுக்கு தான் தெரியும் இது வந்து எப்படி உண்மையாகவே ஃபெயில் ஆனீங்கண்டு. உங்களில் இருக்கிற புள்ளையால் ஃபெயில் ஆனீங்களா, நீங்கள் அந்த நோட்ஸை படிக்காமல் ஃபெயில் ஆனீங்களா, இல்லாட்டி சும்மாவே படிச்சும் ஒரு விஷயம் வந்து வராமல் நீங்கள் ஃபெயில் ஆனீங்களான்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படி எப்படி முன்னேறணும்ன்றது உங்களோட கையில் தான்.
நிச்சயம் உங்களுக்கு நல்ல லைஃப் இருக்குது, நீங்கள் யோசிக்க வேணாம். பாடசாலையோட இந்த வாழ்க்கை வந்து முடிய போகிறது இல்லை. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. வேலை, படிப்பு இதுதான் வாழ்க்கைன்றும் இல்லை. நல்ல மனசு இருந்தால் நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு தான் முதலிடம். நல்ல ஒரு மனசு உங்களுக்கு கட்டாயம் வேணும். அதோட படிப்பு வேணும், அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்குற அந்த பண்பு வேணும், நல்ல ஒரு நல்ல ஒரு ஹேபிட்ன்றுவாங்கண்ணே, அந்த ஹேபிட் உங்களுக்கு இருக்குமென்னு சொன்னால் உங்களை எப்பயும் தர்மம் தலை காக்கும். நல்ல நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் நிற்கணும், நல்ல நல்ல விஷயங்களுக்காக குரல் கொடுக்கணும். அடுத்தது உங்களோட அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்குது தானே, அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளை வந்து மிகவும் கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை, ரைட்? இப்போ உங்களோட ஒரு ஃப்ரெண்ட் வந்து வேற ஒரு சிந்தனையோட இருக்கிற ஒரு ஃப்ரெண்டோட நீங்கள் போயிட்டு சேரக்குள்ள அவரோட சிந்தனையை தான் உங்களுக்கு சொல்லி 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 உங்களை மோட்டிவேட் பண்ணி அப்படி இழுத்துட்டு போயிடும். ஸோ வந்து உங்களுக்கு என்ன மைண்டில் ஐடியா இருக்கோ, உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுமோ அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸை வந்து உங்களோட வச்சுக்கொள்ளுங்க. டிமோட்டிவேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கொள்ளாங்க, மோட்டிவேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸை மட்டும் நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். ரைட், ஓகே. நான் இந்த வீடியோவில் கூட கழிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரமாக பார்த்து கொண்டிருந்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. ஹாப்பி லேபர் டேன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த லேபர் டே என்றால் என்ன என்றதை வந்து இப்போ உங்களுக்கு நான் வடிவாக சொல்லியிருக்கிறேன். இனி இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமலும் இருந்திருக்கும். தெரியாமல் இருந்தவங்களுக்கு இந்த தெரியாத ஒரு விஷயத்தை நாம் தெரியப்படுத்திட்டேன் என்ற சந்தோஷத்தோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், அனைத்து எனது உறவுகள், அனைத்து நல்ல உள்ளங்கள், எனது இரத்த சகோதரங்கள், இந்த யூடியூப்பில் பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ், இன்னொரு விஷயம் சொல்லணும், என்ன ஆசையாக சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து சப்ஸ்கிரைபரும் என் ரத்தத்துக்கு சமம், ரைட்? நான் உண்மையாகவே அந்த சப்ஸ்கிரைபர், நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, என் ப்ரொஃபைலில் போய்ட்டு எல்லார பேரையும் வந்து நான் பார்க்குறேன் நான், ரைட்? எல்லார காமெண்ட்டையும் நான் லைக் பண்ணுறேன், நான் இது இது இப்போ ஹார்ட் வந்து கொடுக்குறேன் நான். ஸோ வந்து உங்களை எல்லாரையுமே நான் வந்து என் ரத்தத்துக்கு மேலே வந்து உங்களை நான் வந்து மதிக்கிறேன். என் ரத்த உறவுகளாக உங்களை தான் மதிக்கிறேன். அப்போ நான் சில சில வீடியோவில் என் ரத்த உற உறவுகளே நன்றி என்று சொன்னால் உடனே நீங்கள் நினைக்க வேண்டிய ஒரு வசனம் சப்ஸ்கிரைபரை தான் சொல்கிறேன். அதாவது பார்த்து கொண்டு வியூவர்ஸ் உங்களை தான் சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் நினைச்சுக்கொள்ளுங்க. என் ரத்த உறவுகளே நன்றி, thank you for you your சப்போர்ட்னு சொன்னால் அது நீங்கள் தான், ரைட்? அதே போல் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய ரத்த உறவுகளுக்கு வந்து happy labour day. So guys, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். Thank you guys, bye bye bye.